அழகை அனுபவிக்க நினைப்பவர்களே, அந்த அழகை பாதுகாக்கும் பண்பும் அறிவும் திறமையும் தங்களுக்குண்டா என்பதை உணருங்கள். ஏனென்றால் அந்த அழகை அபகரிக்க ஆசையுள்ளவர்கள் அதிகம் பேர் வரலாம். அல்லது அந்த அழகு ஆசைப்பட்டவர்களிடம் அடைக்கலமாகும் சூழ்நிலையும் உருவாகலாம். அப்பொழுது அந்த அழகு அசிங்கமான ஆபத்தாகிவிடும் உங்களுக்கு. அதனால் அந்த அழகை பாதுகாக்கும் பண்பையும் பக்குவத்தையும் வளர்த்து கொள்ளுவது மிக மிக அவசியம் என்பதை உணருங்கள். mahamuni Samundi Bhairava சுவாமிகள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.